அனைவருக்கும் ஆத்ம வணக்கம் என்னோடய பேர் ஈஸ்வரி முத்துகிருஷ்ணன் நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன் இன்றைக்கி இந்த பதிவு பார்த்தீங்கன்னா குருதேவாவோட யோகத்தை பற்றி தான் குருதேவாவோடய யோகம் வந்து எனக்கு வாழ்க்கையில் கிடச்ச மிகப்பெரிய பொக்கிஷமாக நான் பார்க்குறேன் யோகத்துக்கு முன்னாடி இருந்த ஈஸ்வரி இப்போ கிடையாது கம்ப்ளீட்டாக ஒரு புது லைஃப்பவே எனக்கு குருதேவா கொடுத்துருக்காருன்னு தான் சொல்ல முடியும் என்னன்னா என்னோடய கேரக்டர் வைஸ் நான் என்னோடய பழக்க வழக்கங்கள் நிறைய விஷயங்கள் வந்து என்னகிட்ட கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு ஒரு புதிய தோற்றத்தில் தான் நான் இருக்கேன் ஒரு முகத்திலேயாகட்டும் நிறைய விஷயத்தில் வந்து நான் கம்ப்ளீட்டாக மாறின ஒரு பெண்மணியாக தான் நான் இப்போ இருக்கேன் எனக்கு வந்து அதை அந்த எனக்கு சொல்லக்கூட எனக்கு வார்த்தை வரல அந்த அளவுக்கு வந்து நான் ரொம்ப மகிழ்ச்சியோட இந்த வீடியோவை நான் சொல்கிறேன் ஏன்னா எனக்கு குருதேவா கிட்ட இருந்து அவ்வளோ விஷயம் எனக்கு கிடச்சிருக்கு நம்மளுக்கு நிறைய குரு லைஃப்பில் கிடைப்பாங்க அது எல்லாமே வந்து எப்படின்னா நம்மளுக்கு இப்போ டீச்சர் இருக்காங்க ஸ்டூடண்ட்ஸ் எல்லாருமே இருப்போம் அதில் யார் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸோ அவங்க எப்படின்னா டீச்சர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க கிளாஸஸ் கிளாஸஸ் சூப்பராக எடுப்பாங்க அதை வந்து நம்ம படிப்போம் படிச்சுட்டு அதில் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தரை ஈஸியாக கிராப் பண்ணியிருப்பாங்க ஒரு சில ஒருத்தர் ஒரு சிலருக்கு வந்து கிராப்பிங் பவர் கம்மியாக இருக்கும் அவங்களால அந்த விஷயத்தை ஈஸியாக புரிஞ்சுக்க முடியாது அதுக்கு என்ன பண்ணணுன்னா அந்த ஃபஸ்ட்டு எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி அந்த பையன் வரணுன்னா எக்ஸ்ட்ரா டீச்சர் அவங்களுக்கு கேர் கொடுக்கணும் இல்லையா அந்த மாதிரி இதை ஏன் நான் எக்ஸாம்பிளா சொல்றேன்னு எனக்கு தெரியல ஏன்னா நம்மளோ எனக்கு வந்து குருதேவாவோட வாசி யோகத்துல இந்த மாதிரி ஒரு குருவை நம்ம பார்த்ததே கிடையாது ஸ்பெஷல் கோச்சிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா கூட இருந்து ஒரு ஒரு விஷயத்தையே சொல்லி எழுத வச்சு பாஸ் பண்ண வைக்கிறதுனே அந்த மாதிரி நம்மளோட குருதேவாவோட தேவாவோட வாசயோகத்தில் எங்களோடய பயணம் எப்படி இருக்குது அப்படின்னா நிறைய குருமார்களோட குருதேவாவோட குருதேவி அம்மாவோட குரு வந்து தினம் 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 தினந்தனோன்றதை விட ஒரு நாளைக்கு அஞ்சாறு தடவை அவங்க நம்ம கூடவே இருந்து கைட் பண்ணி வாழ்க்கையில் நம்மளுக்கு வந்து உணவுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதை விட முக்கியம் தியானம் தியானத்தினால் நீங்கள் எதையும் வெல்லலாம் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்து அந்த தியானம் எல்லாத்துக்கும் வந்துடுமா சொல்லுங்க எடுத்தோடனையுமே கன்று மூடிட்டு உட்காருங்க அப்படின்னா நம்மளுக்கு இருக்க பிரச்சனைக்கு பிரச்சனை தான் கண்ணு முன்னாடி வரும் அவ்வளோ விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வராது அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் நானும் வந்து இன்னைக்கு இந்த காலையில் நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சு தியானம் பண்ணுறேன்னா அது கம்ப்ளீட்டாக வந்து முழுக்க முழுக்க அதோட எஃபெக்ட் என்னோடது பாதி இருந்தாலும் குருதே குருதேவி அண்ட் குருதேவி அம்மா சாரி குருதேவா அண்ட் மற்றும் குருதேவி அம்மாவோட பிளெஸ்ஸிங்ஸ்னால் மட்டும்தான் இன்னைக்கு முடியுது இது வந்து கம்ப்ளீட் சாத்தியமே அதனால தான்